பா, என் கூட பேசி வருஷம் ஆச்சு, ஏதோ கோவத்தில் ஒரு வாட்டி தப்பாக பேசிட்டேன், அதுக்கு 100 வாட்டி மன்னிப்பும் கேட்டாச்சு, இன்னும் என் கூட பேச தோணலையாம், இதெல்லாம் ரொம்ப ஓவர்ப்பா அப்படின்னு தோணுதா? வாங்க அந்த கதையை பார்க்கலாம். குருவை பார்க்க ஒருத்தர் வந்திருக்காரு. முகம் ரொம்ப வாடி போயிருந்தது. என்னாச்சு அப்படின்னு குரு கேட்குறாரு. ஒருத்தரை கோவத்தில் கண்ணா பின்னான்னு திட்டிட்டேன், அவர் மனசு உடஞ்சு போயிட்டாரு. அதை நினைக்கும் போது இப்போ எனக்கு வருத்தமாக இருக்குது. இதை சரி பண்ணலாம் தான் நான் உங்ககிட்ட வந்திருக்கேன், இப்போ நான் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்குறாரு. குரு சிரிச்சுக்கிட்டே, ஒரு மூட்டை பஞ்சை வாங்கு, அது உயரமான இடத்துலேருந்து கீழே கொட்டு, அப்புறம் பறந்து போன பஞ்சையெல்லாம் ஒன்று விடாமல் எடுத்து அதே மூட்டையில் நிரப்பி கட்டி எடுத்துட்டு வா அப்படின்னு சொல்கிறாரு. இவருக்கு ஒன்றுமே புரியலை. போனவரும் ஒரு மணி நேரத்தில் திரும்ப வர்றாரு. குருவே, பறந்து போன பஞ்சையெல்லாம் என்னால் சேகரிக்க முடியல அப்படின்னு சொல்கிறாரு. அதே மாதிரி தான் நம்ம வாயிலிருந்து வர்ற வார்த்தைகளும் அப்படி தான். கொட்டிட்டோம் அப்படின்னா அதை எடுக்க முடியாது. இனிமேலாவது கவனமாக பேச பழக அப்படின்னு அறிவுரை சொல்கிறாரு குரு. அவருக்குமே தான் செஞ்சது எவ்வளோ பெரிய தவறு அப்படிங்கிறது அப்போ தான் புரிய வருது. அந்த சிறுவனுடைய அப்பா கேஸ் சிலிண்டர் டெலிவரி பண்ணுற வேலை பார்த்துட்டு இருக்காரு. அந்த சிறுவன் எப்பயுமே கிரிக்கெட் ப்ராக்டிஸ் ப்ராக்டிஸ்ன்னு போய்கிட்டே இருக்கான். இதை பார்த்து அவங்க அப்பாவுக்கு ஒரு நாள் பயங்கரமாக கோபம் வருது. கோவத்தில், என்னடா நீ லைஃப்பில் என்னதான் ஆக போகிற, எதுவுமே ஆக போகிறதில்லடா, கிரிக்கெட்டாக வீடு கட்டி கொடுக்க போகுது அப்படின்னு கோபமாக திட்டிடுறாரு. இதை கேட்டதுமே அந்த சிறுவன் அப்படியே நொறுங்கி போயிடுறான். எதுவுமே பேசாமல் அமைதியாக அந்த இடத்த விட்டு கிளம்பிடுறான். ஆனால் அவன் கிவ் அப் பண்ணாமல் பெயினை பவராக மாற்றினான். அந்த சிறுவன் தான் 2023 IPLல குஜராத் டைட்டன்ஸ் அணிக்கு எதிராக பேட்டிங்கில் கடைசி ஓவரில் 5 சிக்ஸர்களை அடித்து கொல்கத்தா அணியை வெற்றி பெற செஞ்சு பிரபலமானவர். எல்லாருமே யாருங்கிறத கண்டுபிடிச்சிருப்பீங்க. ஆமாங்க, கரெக்டு தான், அவர் தான் ரிங்கு சிங். அவருக்கு IPLல ஒரு பெரிய இன்கம் வருது. அதை வச்சு அவங்க அப்பாவுக்கு ஒரு வீடு வாங்கி கொடுக்குறாரு. கிரிக்கெட்டாடா வீடு கட்டி கொடுக்க போகுது அப்படின்னு யார் சொன்னாங்களோ அவங்களுக்கே கிரிக்கெட்டில் பிரபலமாகி வீடு வாங்கி கொடுத்தார்ல, இதுதான் வெற்றி. ஒரு சில வார்த்தைகள் சில பேரோட வெற்றிக்கு காரணமாக மாறிடுது. அதே ஒரு சில வார்த்தைகள் சில பேரோட மனசை உடைச்சிருது. ஆனால் மனசுல இருந்த அந்த காயம் மாறப்போகிறதும் இல்லை, மறக்க போகிறதும் இல்லை. அதனால் மற்றவங்க கிட்ட இனிமையாக பேச பழகுங்க. நன்றி, வணக்கம்.